அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலவாத்தை முன்னூத்தி பதிமூன்று தடவை ஓதுவோம். இந்த சலவாத்தை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நாம் சலவாத் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துஆ கேட்டால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். அதே போன்று அல்லாஹினுடைய ரிஸ்கை பெற்றுத் தரக்கூடிய, அல்லாஹினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளின் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஹதீஸ்களை கூறியிருக்கிறார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாள், இதில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்கள் கூறுகிறார்கள், ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்று சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது ஜும்ஆவுடைய நேரம், அந்த ஜும்ஆவுடைய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இன்னும் சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதிகமான இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால், அசருக்கு பின்னால் உள்ள நேரம், ஜும்ஆவுடைய நாளில் அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நேரம் ஒரு நாளினுடைய கடைசி நேரம். இந்த நேரத்தில் யார் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அதிகமான இமாம்களினுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே நாம் இந்த சலவாத்தை முன்னூத்தி பதிமூன்று தடவை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு சலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை நாம் முன்னூத்தி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அவன் வழங்குவான். அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருக்கின்றது. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதே யா ரசூலுல்லாஹ் என்று அதிகமாக ஓதுவோம். ஜும்ஆவுடைய நாளில் சலவாத் சொல்வதன் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒரு தடவை சலவாத் கூறுகிறாரோ அல்லாஹ் அவர்கள் மீது பத்து தடவை அருள் செய்வதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்வோம். நாம் இவ்வாறு சலவாத் சொல்வதன் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மறுமையுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு அதிகமாக சலவாத் கூற முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக சலவாத் கூறுவோம். நாம் கூறக்கூடிய சலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுவதாக இன்னும் ஒரு ஹதீஸ் இடம்பெறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இரண்டு சலவாத்துக்களுக்கு மத்தியில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அதனால் தான் நாம் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் துஆக்களை கேட்கின்ற பொழுது முதலாவதாக நாம் அல்லாஹுவை புகழ வேண்டும். இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து கூற வேண்டும். மூன்றாவது, நம்முடைய துஆக்களை நாம் கேட்க வேண்டும். அதன் பின்னால் மீண்டும் ஸலவாத் கூறி அல்லாஹ்வை புகழ்ந்து இவ்வாறு துஆ கேட்பது அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. இதனால் தான் நாம் இவ்வாறு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால் இவ்வாறு துஆக்களை கேட்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துஆக்கள் நீண்ட நாளாக நாம் துஆக்களை கேட்டும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகவில்லையா? இந்த முறையில் துஆக்களை கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான். இரண்டு சலவாத்துக்களுக்கு மத்தியில் நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய துஆவிற்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சலவாத்துக்களுக்கும் பலவிதமான சிறப்புகள் இருக்கின்றது. ஒரு சலவாத்து இருக்கின்றது, அந்த சலவாத்தை நாம் ஓதினால் நம்முடைய வருமானம் அதிகரிக்கும், அல்லாஹினுடைய ரிஸ்க் அதிகரிக்கும். இன்னும் ஒரு சலவாத் இருக்கின்றது, அந்த சலவாத்தை நாம் ஓதினால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நோய்களை குணப்படுத்துவான். இன்னும் ஒரு சலவாத் இருக்கின்றது, அந்த சலவாத்தை நாம் ஓதக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குவான். இவ்வாறு பலவிதமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. ஏற்கனவே நாம் பல சலவாத்துக்களை பார்த்திருக்கின்றோம், அதனுடைய சிறப்புகளையும் பார்த்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுவோம். அதே போன்று அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார் செய்வோம். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தினம் பாவம் செய்யக்கூடிய நாம், ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் பாவங்களை செய்யக்கூடிய நாம் எந்த அளவு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நீக்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபார் மிகவும் சிறந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக சோதனைகள் இருக்கின்றதா? நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக பிரச்சனைகள் இருக்கின்றதா? நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நாம் இஸ்திக்ஃபார் செய்வோம். நாம் செய்த பாவங்களை எண்ணி வருந்தி நாம் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் அந்த சோதனைகளை நீக்குவான். அதே போன்று கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நீக்குகின்றான். அதே போன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு சாலிஹான ஒரு குழந்தையை அல்லாஹ் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போம்.
இதன்படி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அமல்களை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.